மத்திய ரயில்வே பயணிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. ரயில்வே உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக Karjat நிலையத்தில் 2 நாட்களுக்கு ஒரு சிறப்பு டிராபிக் மற்றும் பவர் பிளாக் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிளாக் வியாழன் செப்டம்பர் 11 மற்றும் வெள்ளி செப்டம்பர் 12, 2025 ஆகிய நாட்களில் காலை 11:20 மணி முதல் பிற்பகல் நள்ளிரவு 1:50 மணி வரை செயல்படும். இந்த நேரத்தில் Karjat யார்டில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெறும். இந்த பிளாக் காரணமாக பல ரயில்களின் சேவை பாதிக்கப்படும். மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் Pune பிரிவில் கட்டுப்படுத்தப்படும். இதில் ரயில் எண் 22180 Chennai Lokmanya Tilak terminus express, 22919 Chennai Ahmedabad Humsafar express, 12263 Pune Hazrat Nizamuddin Duronto express மற்றும் 12164 Chennai Lokmanya Tilak terminus superfast express ஆகியவை அடங்கும். இந்த ரயில்கள் அனைத்தும் லோனாவலாவில் பிற்பகல் நள்ளிரவு 1:05 மணிக்கு பிறகு இயக்கப்படும். மேலும் ரயில் எண் 11014 கோயம்புத்தூர் லோக்மான்ய திலக் டெர்மினஸ் எக்ஸ்பிரஸ் லோனாவலாவில் காலை 11:30 மணி முதல் பிற்பகல் நள்ளிரவு 1 மணி வரை நிறுத்தப்படும்.